தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரத்தில் உள்ள சுங்கச்சாவடியில் லாரிகளுக்கு 2 முறை கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் போராட்டம் நடத்தினர். சுங்கச்சாவடியில் திடீரென லாரிகளை நிறுத்தி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வாகனங்கள் அணிவகுத்து நின்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தவிர்க்க லாரி சங்கத்தினர் போராட்டத்தை கைவிட்டனர்.
பேசிக்கு உள்ள எதுவுமே செஞ்சு கொடுக்கல. உங்களுக்கு ஏற்கனவே பல போராட்டம் நடத்தியிருக்கோம். ரெஸ்ட் ரூமாக இருக்கட்டும், லைட் இருக்கட்டும், டோலில் வந்து ஒரு மாசமா டபுள் என்ட்ரி நடக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. 2 கிலோமீட்டர்ல இருக்கு, 15 கிலோமீட்டர் தான் ரூல்ஸ் இருக்கு. ஒன்று இருந்தாலும் நடத்தி கொண்டே வசூல் பண்ணிட்டே இருந்தாலும் பல போராட்டத்தின் நடுவில் இதை வசூல் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ வந்து மாசம் மாசம் மேனேஜர் மாறிடுறாங்க. நாங்கள் ஒரு கோரிக்கையெல்லாம் கொடுத்துருப்போம், பேசிக்கிடுவோம்பாங்க, மாறிக்கிடுவாங்க. இதை உடனடியாக அப்புறப்படுத்த வேணும்.
தூத்துக்குடி மாநகராட்சி எல்லையிலேருந்து இது 15 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு டோல்கேட்டு ஊருக்குள்ள இருக்கு. ஏற்கனவே நாங்கள் பல தடவை இதை வலியுறுத்திட்டோம். இனி வர்ற 7ஆம் தேதிக்குள்ள இது சரியான முடிவு இல்லைன்னா ஒரு நிரந்தரமான பெரிய போராட்டத்துக்கு தயாராகிடுச்சு.
காசா மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் அரசை கண்டித்து சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் பேரணி நடைபெற்றது. அப்போது பாலஸ்தீனியர்களை குண்டு வீசி கொன்று அழிக்கும் செயலை இஸ்ரேல் அரசு நிறுத்த வேண்டும் என்று முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், அமெரிக்காவின் துணையோடு இஸ்ரேல் அரசு பாலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்வதாக குற்றம் சாட்டினார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், பாலஸ்தீனியர்களின் இனத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு இந்தியனின் கடமை என்றார். மயிலாடுதுறையில் பிரியாணி கடையில் ஆய்வுக்கு சென்ற நகராட்சி அலுவலர்கள் மீது தாக்குதல் நடத்திய அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கச்சேரி சாலையில் உள்ள அந்த பிரியாணி கடைக்கு கடந்த 31ஆம் தேதி சென்ற நகராட்சி அலுவலர்களை கடையின் ஊழியர்கள் தடுத்து நிறுத்தி தாக்குதல் நடத்தியதாக தெரிகிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 2 பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி நகராட்சி அலுவலர்கள், துப்புரவு பணியாளர்கள் என 400 பேர் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்றாவது நாளாக குப்பைகள் அகற்றப்படாததால் சாலையோரங்களில் குப்பைகள் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.